ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்ப்போம். அதாவது நமக்கு உண்மையிலேயே சந்தோஷம் திருப்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பல வகையில நம்ம முயற்சி பண்றோம். ஆனா அந்த திருப்தியும் மகிழ்ச்சியும் எப்படி நமக்கு கிடைக்கும், ஏன் கிடைக்காம போகுது அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில இது சம்பந்தமாக படிப்படியாக விளக்கப்பட்டிருக்கு. நம்ம சுருக்கமா பார்ப்போம். அதாவது ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியை தேடுறோம் இந்த உலகத்துல. யாரும் விதிவிலக்கு கிடையாது, யாரும் துன்பத்தை விரும்புறது கிடையாது. ஏன்னா நமது இயற்கையான நிலை துன்பத்தில் இருக்கிறது கிடையாது. ஆனந்தமயோ அபியாசாத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. நாம் எப்போதுமே மகிழ்ச்சியை விரும்புகிறவர்கள். அப்படி இருக்கும்போது மகிழ்ச்சியை தேடி பலவிதமான முயற்சிகளை நம்ம செய்யணும். அதாவது ஒவ்வொரு காரியமும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடமையை செய்கிறாங்க, ஒவ்வொரு காரியங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனுடைய சாராம்சமாக அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கணும், திருப்தியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கு. அப்படிதான் எல்லாரும் முயற்சி பண்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியோ திருப்தியோ கிடைக்கிறது கிடையாது. அது ஏன் அப்படின்னு சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். பகவத்கீதையில கிருஷ்ணன் அது விளக்குறார். ஒரு சின்ன உதாரணம் மூலமாக நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். பிறகு அப்படியே பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது பொதுவாக ஆன்மீகவாதிகள் சொல்லக்கூடிய ஒரு சாதாரண உதாரணம், ஒரு உவமை. அதாவது காட்டில ஒரு மான் இருக்கு, கஸ்தூரி மான்.
அந்த கஸ்தூரி மான் ஒரு சிறப்பு வகையான ஒரு மான். சாதாரணமாக எல்லா மான்கள் போல இருந்தாலும் அந்த மானுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அதனுடைய வயிற்றில் ஒரு சுரப்பி இருக்கு. அந்த சுரப்பியிலிருந்து ஒரு எண்ணெய் திரவம் வரும். அந்த திரவத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, மிக மிக நறுமணமாக இருக்கும். ரொம்ப நறுமணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப இந்த மானுக்கும் அந்த நறுமணம் கிடைக்க செய்யுது. அதை முகந்து பார்க்குது. ஆனா அந்த மான் என்ன நினைக்குதுன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இந்த வாசனை வருது, இந்த நறுமணம் வருகிறது, அதனால அதை தேடி போவோம் அப்படின்னு சொல்லி அது தேடுது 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 தேடிக்கிட்டே இருக்கு. அந்த கஸ்தூரி மான் எல்லா பக்கமும் தேடுது, கிடைத்த பாடு இல்லை. எங்கிருந்து வருதுன்னு சொல்லி அதனால கண்டுபிடிக்கவே முடியல. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க, தனது வாழ்நாள் பூராவும் முயற்சி பண்ணி அதனால கண்டுபிடிக்க முடியலை. இதுதான் கஸ்தூரி மான் கதை. இது பொதுவாக சொல்றது வழக்கம் ஆன்மீகவாதிகள் மத்தியிலே. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, அதே போல நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம பலவிதமான முயற்சிகள் பண்றோம் மகிழ்ச்சி அடைகிறதுக்கு. ஆனா அந்த மகிழ்ச்சி அடைகிறதுக்காக நாம் தேடக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல விதமான வெளி விஷயங்களை தேடி போறோம் மகிழ்ச்சிக்காக. மகிழ்ச்சிக்காக பலவிதமான வெளி விஷயங்களை தேடி அணுகிட்டே இருக்கோம், பல முயற்சிகளும் பண்றோம். ஆனா நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த திருப்திகரமான வாழ்வு, மகிழ்ச்சி, மன நிறைவுங்கிறது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா மகிழ்ச்சி, மன நிறைவு, சந்தோஷங்கிறது, திருப்திங்கிறது என்ன அப்படின்னா, வெளி விஷயங்கள், புலனின்ப விஷயங்கள், பௌதிக விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்படுறோம் இல்லையா? நாம ஒரு விஷயத்தை ஆண்டு அனுபவிக்கிறது மூலமா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது என்ன. ஆனா அந்த சந்தோஷங்கிறது தற்காலிகமானதாகத்தான் இருக்குமே ஒழிய, நாம் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தரமான, நாம் இதயத்தை திருப்திப்படுத்தக்கூடிய சந்தோஷமாக இருக்காது. ஏன் அப்படின்னா, இந்த சந்தோஷங்கிறது வெளி விஷயங்கள்ல இருந்து வர்றது கிடையாது. அது சும்மா சந்தோஷம் மாதிரி நினைக்கக்கூடிய விஷயம். ஒரு ஆண்டு அனுபவிக்கிறது மூலமா கிடைக்கும், அந்த நொடியே போயிடும். இப்படித்தான் எல்லா விஷயங்களும் சரி. ஆனா திருப்திங்கிறது நாம் இதயத்திலிருந்து வரணும். கஸ்தூரிமான் எல்லா பக்கமும் தேடுது, நறுமணம் இருக்கா, எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த நறுமணம் தனது உடலிலே இருந்துதான் வருகிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரியல. அதே போல நமது வாழ்க்கையில மகிழ்ச்சி, திருப்திங்கிறது நம்ம வெளியே தேடி வராது.
வெளியே தேடி வராது. இதான் சாஸ்திரம் சொல்லுது. எங்கிருந்து வரும் அப்படின்னா முதல்ல நம்ம உள்ள பார்க்கணும். உள்ள இருந்து தான் வரும். இது வந்து எப்படின்னா, ஒரு உடம்ப குணப்படுத்துறோம், நோய் நொடி இருக்கு அப்படின்னா ஒரு இன்ஜெக்ஷன் மூலமா ஃபர்ஸ்ட் அந்த நோயை கட்டுப்படுத்துறாங்க. வெளியே இருந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த மாதிரி சந்தோஷத்தை வெளியே இருந்து கொடுக்க முடியாது. சந்தோஷத்தை வெளியே இருந்து ஒரு இன்ஜெக்ட் பண்ண முடியாது. உள்ள இருந்து தான் நம்ம தேடணும். அதன்படிதான் முதல்ல பகவத்கீதையில கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்ன உபதேசம் பண்றாருன்னா, அர்ஜுனன் அப்போ கவலையில இருக்கார், கஷ்டத்துல இருக்கார், மன குழப்பத்துல இருக்கார் போருக்கு முன்பாக பகவத்கீதை சொல்லும் போது. அதனால முதல்ல அவர் உள்ள பாக்குறதுக்கு முதல்ல பயிற்சி பண்றார் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு. என்ன சொல்றார்? முதல்ல நாம் இந்த உடல் வெறும் உடல் தான் அப்படின்னு சொல்லி நீ நினைக்க கூடாது, நாம் இந்த ஆத்மா. அதனாலதான் ரெண்டாவது அத்தியாயத்துல 13வது பதத்துல முதல்ல சொல்றார், தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா யதா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்ர நமுஹ்யதி அப்படின்னு சொல்றார். இந்த ஆத்மா, நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி முதல் பாடமாக கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். நீ வெளியே பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல உள்ள பாரு. இந்த ஆத்மாங்கிறது என்னன்னா பலவிதமான உடல்கள் எடுக்குது. இந்த பிறவியிலேயே சிறு வயதுல ஒரு உடல் இருக்கு, இளமையில ஒரு உடல் இருக்கு, முதுமையில உடல் மாறுது, ஒரு உடல் இருக்கு. அதே போல இந்த உடலை விடும்போது இந்த ஆத்மா மற்றொரு உடலை ஏற்கின்றது அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த விஷயத்தை சொல்றார். உள்ள நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி அடுத்து தொடர்ந்து சொல்லும் போது அந்தவந்த இமே தேகா நித்தியசுக்தா சரீரினஹா அப்படின்னு சொல்றார். இந்த உடல் அழியக்கூடியது, ஆத்மா நித்தியமானது. அதனால முதல்ல யார் இதை பார்க்க கற்றுக்கொள்கின்றாரோ அவர் திருப்திகரமான வாழ்க்கையின் பாதையிலே நிலை பெற்று விடுகிறார். முதல்ல இதை பார்க்க கத்துக்கணும். இந்த ஆத்மா, நாம் இந்த ஆத்மா உள்ள முதல்ல பார்க்கணும். வெளியே போய் போய் பார்த்து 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 சந்தோஷத்தை தேடுறதுக்கு பதிலா முதல்ல இதை செய்யணும். அப்ப நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்ட பிறகு, என்ன, நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்ட பிறகு நாம் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, பகவானுடைய தொடர்பை சரி செய்து கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நமது இதயத்துல நாம் இந்த ஆத்மா இருக்கோம், நம்ம அதோடு சேர்த்து பகவானும் இருக்கார், பரமாத்மாவா இருக்கார். ஒரு நல்ல உதாரணம் முண்டக உபனிஷத்துல, கடோபனிஷத்துல, ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நல்ல உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சமானே விருக்ஷே புருஷோ நிமக்னோ நீஷயா சோச்சதி முஹ்யமானா ஜுஷ்டம் யதா பஷ்யதி அந்யமேஷாம் அஸ்ய மகிமானம் இது வீத சோகா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன உதாரணம் சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு மரத்துல ரெண்டு பறவைகள் இருக்கு. ஒரு பறவை பழங்களை சாப்பிடுது, சந்தோஷம் அனுபவிக்குது, பிறகு கஷ்டத்தையும் அனுபவிக்குது. இந்த தேடல்லையே இருக்கு ஒரு பறவை. மற்றொரு பறவை அந்த பழம் சாப்பிடக்கூடிய அந்த பறவையே பார்க்குது. என்ன உவமை அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த உபனிஷத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பழம் சாப்பிடுகின்ற பறவை நாம், இந்த ஜீவாத்மா போல எல்லா விஷயங்களை தேடுது, சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்காக வெளி விஷயங்களை தேடுது. இந்த பக்கத்துல இருந்து ஒரு பறவை பார்த்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அது பரமாத்மா. அப்போ பகவான் நமது இதயத்துல அமர்ந்திருக்கின்றார் பரமாத்மாவாக. எப்போ இவன் என்னை பார்த்து என் பக்கம் திரும்புவான், என்ன கொஞ்சமாவது ஆர்வம் காமிப்பான், என்ன ஏன்னா பகவான் ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காரு, சரி நீ ஆண்டு அனுபவிச்சுக்கோ, ஆனா இருந்தாலும் பக்தியை விடாத அப்படின்னு சொல்லி இந்த பறவை அந்த உணவு சாப்பிடுகின்ற பறவையை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த பறவை திரும்பி பார்க்காம அதனுடைய தேடல்லையே இருக்கு, சந்தோஷத்தை தேடிக்கிட்டே இருக்கு, ஆனா கிடைக்கிறது இல்லை. எப்போ அந்த பறவை இந்த பரமாத்மாவை நோக்கி பார்க்குதோ அப்போ பரமாத்மாவனுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும், உபதேசங்கள் கிடைக்கும், உண்மையிலேயே திருப்திகரமான வாழ்க்கை அமையும். இதுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது பகவத்கீதையில, உபநிஷதங்கள்ல. எப்படி ஒருவர் திருப்தியாக இருக்க முடியும், மகிழ்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு. இதை தவிர்த்து நம்ம என்னதான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் சந்தோஷம் அடைகிறதுக்கு என்ன முயற்சி பண்ணினாலும், பல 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 செல்வத்தை சேர்த்தாலும் பேர் புகழ் அடைந்தாலும் அந்த இதயத்தின் திருப்தி கிடைக்காது. ஏன்னா ஆத்மாவை கவனிக்கலையே, ஆத்மாவினுடைய தேவையை கவனிக்கலையே, பகவானை நோக்கி திரும்பலையே. அப்படி இருக்கும்போது எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அந்த கஸ்தூரிமான் கதை தான். என்ன, அந்த நறுமணத்தை தேடிக்கிட்டே இருக்கு, ஆனா கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி நம்ம சந்தோஷத்தை தேடிக்கிட்டே இருப்போம், கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் விளக்கப்பட்டிருக்கு. இன்னொரு அருமையான உவமை பிரகலாதர் ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்றார். 7வது காண்டத்துல 9வது அத்தியாயம் 25வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, குத்ராசிஷ ஸ்ருதி சுகா மிருகதி நிரூபா வேதம் கலேவரமசேஷ புஜாம் விரோஹ நிர்வித்யதே நது ஜனோ யத் பீதி வித்வான் காமானலம் மதுலவை சமயந்துராபை அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது இந்த பௌதிக உலகத்துல எல்லாரும் மகிழ்ச்சியை தேடி அலையிறாங்க. இது எப்படின்னா, பாலைவனத்துல போய் தூரத்துல நீர் இருக்கிறது போல தெரியும். தூரத்துல நீர், காணல் நீர் சொல்றோம் இல்லையா, இருக்கிறது போல தெரியும். அந்த வெயில்ல அப்படி தெரியும். ஆனா பக்கத்துல பக்கத்துல ஓடி போய் பார்க்கும்போது அங்க நீர் இல்லை, வெறும் மணல் தான் இருக்கு.
அதே மாதிரிதான் நமது நிலைமையும். நாம் இந்த விஷயம் பண்ணிட்டா சந்தோஷம், இது அடைஞ்சிட்டா சந்தோஷம், இதை அனுபவிச்சுட்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை தேடிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதை அனுபவிச்சாலும் சரி அல்லது பக்கத்துல போனாலும் சரி அந்த திருப்திங்கிறது இருக்காது. விரக்தி தான் மிஞ்சும். அதான் பிரகலாதர் சொல்றார், விரக்தி தான் மிஞ்சும். இன்னொரு இடத்துல ஸ்ரீல பிரபுபாதா ஒரு மேற்கோள் சொல்றார். ஒரு வித்யாபதினு சொல்லி ஒரு கவிஞர், அவர் தனது பாடல்ல என்ன எழுதுறார் அப்படின்னா, உண்மையிலே நமக்கு தேவையான மகிழ்ச்சிங்கிறது கடல் போல இருக்கக்கூடியது. என்ன? ஆனா நாம் தேடுகின்ற விஷயம் இருக்கு இல்லையா, வெளி விஷயங்கள், பௌதிக விஷயங்கள், இதெல்லாம் இதனால கிடைக்கக்கூடிய கிடைக்கும் சந்தோஷம் கொஞ்சம் கிடைக்குது, கொஞ்சம் அது இது வச்சுக்கிட்டோம், கொஞ்சம் ஆண்டு அனுபவிச்சோம்னா கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும், இல்லேன்னு இல்லை. ஆனா அந்த சந்தோஷம் எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த கவிஞர் சொல்றார் வித்யாபதி, தகிக்கிற பாலைவனத்துல தாகமா இருக்கு பயங்கரமாக, அதுல ஒரே ஒரு சொட்டு நீர் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நமது தாகத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு சொட்டு நீர், நமது தாகம் தீருமா? தீராது. தாகம் இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும். ஒரு சொட்டு நீர் அருந்தி எப்படி தாகத்தை தீர்க்க முடியும் கொதிக்கிற வெயில்ல பாலைவனத்துல? அதோடு ஒப்பிடுறார். அந்த மாதிரிதான் நாம் இந்த பௌதிக விஷயத்துல பல விதமான விஷயங்கள்ல மூழ்கி சந்தோஷம் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணலாம். ஆனா கிடைக்கிறது இல்லை. ஏன் கிடைக்கிறது இல்லை? அதான் உண்மை, சாஸ்திரங்கள் அப்படிதான் சொல்லுது. ஏன்னா நான் உள்ள பார்க்கல, நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ளலை. இந்த ஆத்மா எப்போ திருப்தி அடையும் அப்படின்னா பகவானுடைய தொடர்பு இருக்கும் போதுதான், அந்த தொடர்பை நிலைநிறுத்தும் போதுதான் நாம் உண்மையான திருப்தி அடைய முடியும். அப்பதான் இதயத்துல அந்த திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும், இல்லைன்னா ஏற்படாது. அப்ப அந்த தொடர்பை எப்படி ஏற்படுத்திக் கொள்வது? பகவானை வழிபடுவதன் மூலமாக, பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வதன் மூலமாக, பகவானோட நாம சங்கீர்த்தனம் இருக்கு, பகவானை வழிபடுறது மூலமாக, பகவானுக்கு சேவை செய்வதன் மூலமாக, இந்த வகையில தான் நம்ம பகவானோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு நாம் இழந்த தொடர்பை மீட்டெடுத்து பகவானுடைய அந்த உணர்வுல நமது வாழ்க்கை இருக்கும்போது, பகவானுடைய சிந்தனையோட நமது வாழ்க்கை இருக்கும்போது, பக்தியோட நமது வாழ்க்கை இருக்கும்போது உண்மையான சந்தோஷத்தை நம்ம அடைய முடியும், திருப்தி அடைய முடியும். இதுதான் பாகவதத்துல எல்லா ஆச்சாரியர்களும் மகான்களும் சரி, பகவத்கீதையில கிருஷ்ணரும் சரி சொல்றார். அப்படி நல்ல தொடர்பை ஏற்படுத்திட்டோம்னு வச்சுக்க, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, கிருஷ்ணர் சொல்றார் 6வது அத்தியாயத்துல 21வது பதம் பகவத்கீதையில என்ன சொல்றாருன்னா, சுகம் ஆத்யந்திகம் எத்தத் புத்தி கிராஹ்யம் அதீந்திரியம் வித்தி யத்ன செய்வாயம் சிதச்சலதி தத்வதா. அப்போ எந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னா, நமது இந்த பௌதிக புலன்கள்ல வர சந்தோஷம் மாதிரி கிடையாது, ஆன்மீக புலன்கள்னால கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நமக்கு உண்மையான திருப்தியை தரும். அளவில்லாத திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். என்ன? அப்ப அந்த சந்தோஷத்துல இருந்து, அந்த நிலையில இருந்து அவர் விலக மாட்டார்.
தேவையற்ற தாழ்ந்த சிற்றின்பங்களை நோக்கி போக மாட்டார். நமது வாழ்க்கையே நல்லா இருக்கும், மனம் நல்லா இருக்கும், உடல் நல்லா இருக்கும், பழக்க வழக்கம் நல்லா இருக்கும், மொத்த வாழ்க்கையே நல்லா இருக்கும். இல்லைன்னா நிறைய சொத்து சுகங்கள், பேர் புகழ் எல்லாம் வச்சிருந்து குணம் நல்லா இல்லை, பழக்க வழக்கம் நல்லா இல்லை, திருப்தி இல்லாத வாழ்க்கையா இருக்கு, ஏன்னா குடும்பமே இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கை உண்மையிலேயே அவருக்கு சந்தோஷத்தை தருமா? தராது. அப்படிதான் நிறைய பேருடைய வாழ்க்கை இருக்கு. ஏதோ ஒரு செயற்கையாக போயிட்டு இருக்கு. அதனால வெளியே சந்தோஷத்தை தேடுறதை நிப்பாட்டிட்டு உள்ள முதல்ல உள்ள ஆராய்ந்து ஆத்மா, நாம் இந்த ஆத்மா பகவானுடைய தொடர்பு வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அதனுடைய செயல்கள்ல சேவைகள்ல இறங்கும் போது உண்மையான திருப்தி கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கு எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.